வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. தமிழக சட்ட அமைச்சர் தொகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்றம் அரிமளம் ஒன்றியம் ஒத்தப்புலி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள உயர்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியர் மாணவிகளிடம் பாலியல் துன்புறுத்தல் செய்ததன் காரணமாக கைது செய்யப்பட்டு இருப்பது பேரதிர்ச்சியாக இருக்கின்றது. தமிழக சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் ரகுபதி அவர்களின் சட்டமன்ற தொகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கும் சூழ்நிலையை கண்டித்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் BJP கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அப்போது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் பதவி விலக வேண்டும் எனவும், தமிழ்நாட்டில் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டு இருப்பதாகவும், அதை கண்டு கொள்ளாத தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர். இதையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீதர்.